நம் இனத்திற்காகவும் செய்யக்கூடிய அரசியல் என்பது தமிழ் தேசியம் தானே. நேற்றுக்கு வந்து இப்ப என்ன நடக்குதுன்னு உங்களுக்கு நல்லாவே தெரியும்.
சீமான அண்ணனை மீறி வேற எதுவுமே யாருமே வந்து முன்னுக்கு வர முடியாது.
காங்கிரஸ் எங்களது இனத்தின் துரோகி என்றால் பிஜேபி வந்து மனித குலத்தின் எதிரி. அமைச்சர் கூட சொல்லியிருந்தாரு இல்லையா, ஓசி கூட்டணி வேண்டாம், ஓட்டுக்கு காசு கொடுக்க வேண்டாம்.
18வது மக்களவை தேர்தல் களம் கண்ட நாம் தமிழர் கட்சி மக்கள் ஏற்றுக்கொண்டார்களா?
எங்களது கட்சி இப்போ அங்கீகாரம் பெற்றுச்சு இல்லையா, இதுல இருந்தே தெரியலையா மக்கள் ஏற்றுக்கொண்டார்களா இல்லையா என்பது. Nam Tamil கட்சி இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா 4 பொது தேர்தல்கள் வந்துட்டு போட்டிட்டு இருக்கோம். 2014 ஆரம்பித்ததுல இருந்து முதல் தேர்தலில் பார்த்தீங்கன்னா 1.1 விழுக்காடுன்ற சதவீதத்துல வந்துட்டு வெற்றி பெற்றிருந்தோம். அதன் பிறகு 2019வது வருடம் நடந்த மக்களவை தேர்தலில் 4% வாக்குகளை பெற்றிருந்தோம். அதன் பிறகு பார்த்தீங்கன்னா 2021 சட்டமன்ற தேர்தலில் பார்த்தீங்கன்னா 6.58 விழுக்காடு எடுத்து அப்பயும் ஒரு ஏர்முகத்துல தான் இருந்தது. அதன் பிறகு இப்பொழுது நடந்து முடிந்த பாராளுமன்ற தேர்தலில் 8.22 வாக்குகளை பெற்று இன்னைக்கு ஏறுமுகம் கண்டிருக்கோம். எங்களுக்கு அங்கீகாரம் கிடைச்சிருக்கு. அதனால மக்கள் எங்களை ஏற்றுக்கொண்டார்கள் தானே.
அங்கீகாரம் கிடைத்த நாம் தமிழர் கட்சி விஜயோட கூட்டணி வைக்க போறதா ஒரு பலமா பேச்சு அடிபடுது, நடிகர் விஜயோட.
ஆமா, அதாவது எங்களது Nam Tamil கட்சி அப்படின்னு எங்களுக்கென்று ஒரு கொள்கை கோட்பாடு இருக்கிறது. எங்கள் அண்ணனை தலைமையாக கொண்டு எங்களது கொள்கை கோட்பாடுகளை ஏற்றுக்கொண்டு எங்களது தலைவர் வந்து மேதகவி பிரபாகரர் அவர்கள் எங்களது தலைவரையும் ஏற்றுக்கொண்டு நான் தமிழ் தேசியம் என்ற ஒரு குடையின் கீழ் வரும் அனைவரையுமே அண்ணன் கண்டிப்பாக இணைத்துக் கொள்வார் அப்படின்னு தோணுது.
சரி, நாம வந்து தமிழ்நாடுன்னு சொல்லி பேர் வச்சிருக்கோம். தமிழ் தேசியம் சொல்லிட்டு ஒரு புது வார்த்தைகள் வருது, எதனால?
தமிழ் தேசியம் என்பது தமிழ்நாட்டுக்காகவும் தமிழ் மக்களுக்காகவும் நம் இனத்திற்காகவும் செய்யக்கூடிய அரசியல் என்பது தமிழ் தேசியம் தானே. இதில் தமிழ்நாடு வேற, தமிழ் தேசியம் என்பது வேறு வேற அல்ல, எல்லாமே ஒண்ணுதான்.
ஆமா
நம்ம தமிழ்நாட்டில இருந்து நாம் தமிழர் அப்படின்னு ஒரு பேர் வைப்பதற்கான காரணங்களை, நானும் தமிழர் தான், நீங்களும் தமிழ்ச்சி தான், நாம் தமிழர் சொல்லிட்டு பேர் வைக்கிறதுக்கு காரணம்?
ஆமா, நாம் தமிழர் அப்படின்னு வரும்போது பாத்தீங்கன்னா இப்போ இங்க வந்து பிறப்பால் ஒரு தமிழர் அப்படின்றதுதான் இங்க அடையாளப்படுத்தப்படுது இல்லைங்களா?
கண்டிப்பா
யார் வேண்டாலும் இங்க வரலாம், போகலாம், அவர்கள் தொழிலை செய்யலாம், அவங்களுடைய வாழ்க்கை இங்க அமைத்துக் கொள்ளலாம், அதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் எங்கள் நாட்டை ஆள வேண்டும் என்றால் பிறப்பால் அவர் ஒரு தமிழனாக இருக்க வேண்டும். தமிழர்களுக்காக, ஒரு தமிழ் இனத்திற்காக ஒரு பாடுபடக்கூடிய ஒரு தலைமகனாக இருக்க வேண்டும். அதுதான் தமிழ் தேசியம். அதை தான் நாங்கள் இப்போ வந்து முன்னெடுத்து கொண்டு போயிட்டு இருக்கோம். அதுதான் நாம் தமிழர்.
மக்களுக்காக இன்றைய காலகட்டத்துல வந்து இன்றைக்கு இருக்கக்கூடிய இளைஞர்களும் சரி, விவசாயிகளுக்காகவும் மற்ற தொழிலாளர்களுக்காகவும் முதன்மையாக குரல் கொடுக்கிறது வந்து நாம் தமிழர் கட்சி. உங்க கொள்கையெல்லாம் வந்து மக்கள் ஏற்றுக்கொண்டிருந்தார்களா? ஏதாவது ஒரு தொகுதியில நீங்க வெற்றி பெற்றிருக்கலாம். 40க்கு 40 திமுக வெற்றி பெற்றதுக்கான காரணம் என்னன்னு தெரியுமா உங்களுக்கு?
அதாவதுங்க ஐயா, 40க்கு 40 வெற்றி என்பதை தாண்டி இதற்கு முன்பும் நாடாளுமன்றத்தில் வந்துட்டு இதே திராவிட கட்சிகளுடைய உறுப்பினர்கள் அங்க இருந்திருக்கிறார்கள். ஆனா நம்மளுக்காக என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு வரக்கூடிய பட்சத்துல அது ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறி. ஏன் அதை குறிப்பிடுறேன் அப்படின்னா, இவர்கள் வந்து மத்தியில் இருக்கக்கூடியவர்களை பார்த்து நிறைய கேள்விகளை எழுப்புவது உண்டு. அதாவது பார்த்தீங்கன்னா, நீட்டை வந்து ரத்து பண்ண முடியுமா? திருக்குறளை வந்துட்டு ஒரு தேசிய நூலாக்க முடியுமா? அல்லது பார்த்தீங்கன்னா சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த முடியுமா? கச்சத்தீவை மீட்க முடியுமா? மீனவர்களுடைய வாழ்வாதாரத்தை வந்து நீங்க பாதுகாத்து கொடுப்பீங்களா? அப்படின்னு இது போன்ற நிறைய கேள்விகளை வந்து இவர்கள் மத்திய அரசை நோக்கி இவங்க முன்வைக்கிறாங்க. இதை எல்லாமே அவர்கள் முதல் அவர்களை பார்த்து கேட்கப்பட வேண்டிய ஒரு கேள்வி இது எல்லாமே. இப்ப இத்தனை கேள்விகளை வந்துட்டு மத்திய அரசை பார்த்து இவர்கள் கேட்கும் பொழுது அத்தனை கேள்விகளையுமே இவர்கள் முதல் தங்களை பார்த்து கேட்கப்பட வேண்டிய ஒரு கேள்விகளை இவை அனைத்தும். நீங்க என்ன பண்ணியிருக்கிறீங்க? இப்ப இத்தனை கேள்விகளை கேட்குறீங்க இல்லையா, இதுக்கெல்லாமே வந்து உங்க தரப்புல இருந்து நீங்க என்ன பண்ணிருக்கீங்க? இது அனைத்துமே ஐயா அவர்களால் தீர்க்கப்படக்கூடிய ஒரு சில விஷயங்கள் தான் இது எல்லாமே. பாத்தீங்கன்னா நீட்டுக்கு வந்து இப்ப என்ன நடக்குதுன்னு உங்களுக்கு நல்லாவே தெரியும். இப்போ
இல்ல, அதுதான் இப்ப நான் கேள்வி கேட்கலான்னு இருக்கேன். இப்ப வந்து நீட் தேர்வுடைய குளறுபடிகள் ஆரம்பம் முதல் வந்து நாம் தமிழர் கட்சி வந்து நீட் தேர்வு வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு போராட்ட களத்துல நீங்க காணக்கூடிய நீங்க இந்த நீட் தேர்வுடைய அந்த குளறுபடியை எதிர்த்து ஏன் இன்னும் போராட்ட களத்துக்கு வரல?
நீங்க நீட்டுக்கு மட்டும் நீங்க மீன் பண்ணி கொஸ்டின் கேட்குறீங்க. பட் இது அப்படி இல்லை. கல்வி என்பது ஒரு மாநில பட்டியலில் இருந்து பொதுப்பட்டியலுக்கு போனதை மிகப்பெரிய அளவில் எதிர்த்தது நாம் தமிழர் தான். இப்போ நீட் போன்ற இந்த மாதிரி பிரச்சனைகள் வருவதற்கு மூல காரணம், அடிப்படை காரணம் அதுதான். 1976 இந்திரா காந்தி அம்மையார் அவர்களுடைய காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா 42வது அந்த திருத்த சட்டத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா பதிவு 11ல இருந்து 25க்கு, அதாவது நம்ம மாநில பட்டியலேருந்து பொது பட்டியலுக்கு நம்மளுடைய அந்த கல்வி வந்து மாத்தினது தான் இங்க இப்ப நடக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளுக்குமே ஒரு மூல காரணம் அதுதான். இதை எது நாங்க அப்பலேருந்தே ஒரு ஆரம்ப காலகட்டத்திலேருந்தே குரல் கொடுத்திருக்கோம். அதாவது மொழிவாரி மாநிலங்களாக பிரிக்கப்பட்டு ஒவ்வொரு மாநிலத்துக்கும் ஒரு தனித்தனியான கலாச்சாரம், பண்பாடு, நாகரிகம், வரலாறு எல்லாமே அந்தந்த மொழிவாரி மாநிலங்களாக பிரிக்கப்பட்டு எல்லாருக்குமே தனித்தனியா இருக்கு. அப்போ நீங்க அந்த மாநிலத்தோட ஒரு அந்த வேலை நீங்க டீச் பண்ணும்போதுதான் குழந்தைகளுக்கு எல்லாமே தெரியும், அவருடைய வரலாறு என்ன எல்லாமே தெரியும். அப்போ நீங்க வந்து ஒரு தேசிய அளவுல ஒரு தேர்வு நீங்க நடத்துறீங்க அப்படின்னா அதுக்கு முதல்ல பேசிக்கா பாத்தீங்கன்னா அந்த கல்வி வந்து சமமா இருக்கணும், சமமா வழங்கப்படணும். அப்போதான் குழந்தைகளால வந்துட்டு அந்த ஒரு தேர்வை வந்துட்டு அவங்களால வந்து அட்டன் பண்ண முடியும்.
சரிங்க. இப்ப Nam Tamil கட்சி வந்து அங்கீகாரம் பெறக்கூடிய அந்த கட்சியை பத்தி இந்த தேர்தல் சந்திச்சாங்க. பல விமர்சனங்கள் அந்த கட்சி சந்திக்கிறதுக்கு அதுக்கான காரணம்
பல விமர்சனம் அப்படின்றத தாண்டி நிறைய பேர் பாராட்டியிருக்காங்க இல்லைங்களா? அதுதானே உண்மை. ஐயா ரஜினி அவர்களாக இருக்கட்டும், கமலஹாசன் ஐயாவாக இருக்கட்டும், ஜான் பாண்டியன் ஐயாவாக இருக்கட்டும், ஐயா வைரமுத்து அவர்கள் அவருக்கே உரித்தான பாணியில ஒரு கவிதையோட வாழ்த்துக்களை தெரிவிச்சிருக்காங்க.
கண்டிப்பா.
முதல்ல அவர்கள் எல்லோருக்குமே Nam Tamil சார்பாகவும் எங்கள் அண்ணன் சார்பாகவும் எனது சிரம் தாழ்த்திய நன்றிகளை தெரிவிச்சிருக்கேன். அதனால எல்லாருமே பாராட்டி இருக்காங்க. விமர்சனம் அப்படின்னா ஒரு சிலர் ஐயா சுப வீரபாண்டியன் அவர்கள் போல அவரும் வந்து வாழ்த்திருக்காங்க. ஆனா தமிழை வஞ்ச புகழ்ச்சி அணின்னு சொல்லுவாங்க இல்லையா, புகழ்வது போல் இகழ்வதுன்ற மாதிரி அதான் அவருடைய கருத்துக்களை வந்து முன் வச்சிருக்கிறாரு.
நிகழ்வது.
அதாவது எங்கள் அண்ணன் வந்து அவரின் கரம் பிடித்து அவர் கூடவே பயணித்தவர் தான், அதில் எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்லை. ஆனா ஒரு மாணவர் வந்து ஒரு ஒரு உயர்ந்த நிலைக்கு போகும் பொழுது ஒரு ஆசிரியராக அதை பார்த்து வந்து ஒரு ஒரு ஹாப்பியா தான் ஃபீல் பண்ணணும். என்னுடைய மாணவன் இன்னைக்கு வந்து அந்த இடத்துல இருக்கிறாங்க அப்படின்னா நீங்க தான் உங்களுடைய வாழ்த்துக்கள் வந்து அங்க முதலாவதாக பதிவு செய்யப்பட வேண்டும் இல்லைங்களா?
பதிவு செஞ்சிரு.
அப்போ அவரு சொல்லியிருக்கும் விதத்திலே தெரியும் அது எந்த மாதிரியான வெளிப்பாடு அப்படின்றது தெரியும். அதனால மற்ற விமர்சனங்கள் எல்லாம் நாங்க அது போன்ற விமர்சனங்களுக்கு எல்லாமே முக்கியத்துவம் கொடுக்கறது இல்லை.
Nam Tamil கட்சியில வந்து ஒன் மேன் ஷோ மட்டும்தான், சீமான அண்ணனை மீறி வேற எதுவுமே யாருமே வந்து முன்னுக்கு வர முடியாது, யாரையும் முன்னிறுத்த மாட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குற்றச்சாட்டு இருக்க, அது உண்மையா?
இல்ல இல்ல, அதை நான் முற்றிலுமா மறுக்கிறேன். ஏன்னா எங்கள் கட்சியில எல்லாருக்குமே சுதந்திரம் உண்டு. முதல் முதல்ல பாத்தீங்கன்னா ஆணுக்கு பெண் சமம் அல்ல, ஆணும் பெண்ணும் சமம் என்ற ஒரு கோட்பாட்டை பாத்தீங்கன்னா சொல்லில் அல்ல செயலில் காட்டியவர் எங்கள் அண்ணன்.
அதாவது பார்த்தீங்கன்னா 50% ஆண்கள், 50% பெண்கள் இடஒதுக்கீடு அப்படின்றத வந்து முதன் முதல்ல களத்துல கொண்டு வந்தது எங்களுடைய அண்ணன் தான். அது இந்திய அளவில் மட்டுமல்ல, உலக அளவிலும் அது வந்து மிகப்பெரிய ஒரு பேசப்பட வேண்டிய ஒரு விஷயம் எங்களது அண்ணன் பண்ணது.
நிச்சயமா அது ஒரு
அதனால எல்லாருக்குமே முக்கியத்துவம் தான் கொடுத்துட்டு இருக்கிறாங்க.
ம்.
இது போன்ற கருத்துக்கள் எல்லாமே முற்றிலும் மறுக்கப்பட வேண்டிய ஒரு விஷயம்.
சரி, பெண்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்த நாம் தமிழர் கட்சியில இருந்து நீங்க வந்திருக்கீங்க. இன்றைக்கு வந்து முன்னாள் கவர்னர் சொல்லலாம், முன்னாள் வந்து பாஜகனுடைய தலைவர்னு சொல்லலாம். அவங்க வந்து சந்திரபாபு நாயுடுடைய பதவியேற்பு விழாவில் ஒரு பாஜகவினுடைய மூத்த முன்னணி தலைவர் அமித்ஷா அவர்கள் வந்து மேடையிலே வந்து அவரை கண்டிக்கக்கூடிய விதத்தை நீங்க அதை ஏத்து எந்த மாதிரியான பார்வையில நீங்க பாக்குறீங்க? எப்படி உங்களுடைய கண்ணோட்டத்துல அதை நீங்க பாக்குறீங்க?
அதாவதுங்க ஐயா, அவர்களின் உட்கட்சிக்குள்ளார் என்ன ஒரு பிரச்சனைகள் இருக்கு அப்படின்றது நான் அதுக்குள்ளார போக விரும்பலை. ஆனா ஒரு பொது மேடை, அரசியல் நாகரிகம் என்று ஒன்று இருக்கிறது, ஒரு விஷயம் இருக்குது இல்லைங்களா? அப்படி இருக்கக்கூடிய பட்சத்துல ஒரு பொதுவான ஒரு மேடையில அவர் அப்படி நடந்துகிட்டது வந்து மிகவும் ஒரு வருத்தத்திற்குரிய ஒரு விஷயமா தான் நான் பார்க்குறேன். தெரியல அங்க என்ன ஒரு கான்வர்சேஷன், என்ன ஒரு உரையாடல் நடந்தது என்பது இன்னும் வெளிப்படையா எதுவும் தெரியல.
வெளிப்படையா தெரியல.
ஆனா பார்க்கும் பொழுது ஏதோ கண்டிப்பது போன்ற ஒரு தோற்றம் தெரியுது அதுல. அப்படி இருக்கக்கூடிய பட்சத்தில் அது மிகவும் வருத்தத்திற்குரிய ஒரு விஷயம்தான். அதை அவர்கள் பண்ணியிருக்க கூடாது. அப்படி இருக்கக்கூடிய பட்சத்துல அவர் அந்த மாதிரி பண்ணியிருக்க கூடாது என்பது என்னுடைய
சரி, அதாவது வந்து உங்க நாம் தமிழர் கட்சியில 2026 தேர்தல்ல தனித்து களம் காண்பீர்களா இல்ல கூட்டணியோடு சேர்த்து களம் காண திட்டமிட்டல் ஏதாவது இருக்கா?
அதான் இதுக்கு முன்னாடி நான் சொன்னேன் இல்லைங்களா, எங்களுடைய கொள்கைகளையும் கோட்பாடுகளையும் ஏற்றுக்கொண்டு எங்களுடைய அண்ணனின் தலைமையில் யார் வந்தாலும் எங்களது அண்ணன் வந்து சிந்தித்து கூட்டணியில் சேர்ப்பாரா இல்லையான்றது தலைமையை முடிவெடுப்பார்.
தலைமை முடிவு தான் உங்களுக்கு.
ஆமா, தலைமை என்ன முடிவெடுக்குதோ அதுதான் எங்க எல்லாருக்குமே. ஆமா,
இப்ப பொதுவா வந்து சீமான் அண்ணனை பத்தி என்ன ஒரு விமர்சனம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் பொதுவான இதுல பாக்குனாங்கன்னா, ஒவ்வொரு முறையும் வந்து இந்த போராட்ட களத்தை வந்து கையில் எடுப்பாரு, அதோட வந்து நீர்த்து போற அளவுக்கு விட்டுருவாருன்னு அப்படி ஒரு குற்றச்சாட்டு இருக்கு அப்படியா?
அது மாதிரி எந்த போராட்டமும் கைவிடப்பட்ட மாதிரி எதுவுமே இங்க இல்லை இல்லைங்களா? எல்லா போராட்டங்களுமே கையில எடுத்து இப்போ இதற்கு முன்னாடி கூட நாகப்பட்டினத்துல நடந்த ஒரு போராட்டம், அதாவது இந்த எலெக்ஷனுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா நடந்த ஒரு போராட்டம் அது. அதுலயுமே நாம் தமிழர் கட்சி தான் முன்னாடி போய் நின்று அதையுமே ஒரு வெற்றிகரமா தான் செயல்படுத்திட்டு வந்தாங்க. அங்க இருக்கக்கூடிய மக்களுக்கு வந்துட்டு ஒரு அவர்களுக்கு நியாயமாக கிடைக்க வேண்டிய நில உரிமையாளர்களுக்கு கிடைக்க வேண்டிய அந்த தொகையை கூட இப்போ நாங்கள் Nam Tamil கட்சி தான் அங்கே நின்று அதை எல்லாமே வந்து சக்சஸ் பண்ணி அவங்க கொடுக்கறதா இப்பதான் சொல்லியிருக்காங்க. அப்போ அங்கேயும் எங்களுடைய போராட்டம் தானே இருந்திருக்கு. எல்லாத்துக்குமே இப்ப நீட்டா இருக்கட்டும், இல்ல கச்சத்தீவு பிரச்சனையா இருக்கட்டும், இல்ல மீனவர்களுக்கான பிரச்சனையாக இருக்கட்டும், ஒவ்வொரு பிரச்சனைக்குமே இங்க கூடங்குளம் அணுமின் நிலைய போராட்டமாக இருக்கட்டும், எல்லாமே நாங்க கையில எடுத்தது தானே. ஆமா,
இப்ப பொதுவா வந்து திமுகவுடைய திராவிட கட்சிகள்ல என்னன்னா அவர் மேல ஒரு வைக்கிற ஒரு குற்றச்சாட்டு வந்து ஒவ்வொரு தேர்தலையும் வந்து பாஜகனுடைய பி டீம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குற்றச்சாட்டு வைப்பாங்க.
பாஜகவின் பி டீம் அப்படின்றது யாருன்னு அது எல்லாருக்குமே தெரியும். நான் இதுக்கு முன்னாடி கூட சொல்லியிருக்கேன். அதாவது பாஜக வந்து அவர்களுடைய ஒரு ஆட்சி முறை, அவருடைய கொள்கை கோட்பாடு என்ன அப்படின்னா, சிறுபான்மையினர், இஸ்லாமியர்கள், கிறிஸ்தவர்கள், பட்டியலின மக்கள், இவர்களுக்கு கிடைக்க வேண்டிய அடிப்படை உரிமைகளை வந்துட்டு மறுப்பது, இது போன்ற விஷயங்கள் எல்லாமே செய்யறது வந்துட்டு பாரத ஜனதா கட்சி. இது எல்லாருக்குமே தெரிந்த ஒரு விஷயம்தான். உதாரணமாக CAA சட்டம் கொண்டு வந்தார்கள் இல்லைங்களா, அதுவாக இருக்கட்டும், இல்ல மணிப்பூர்ல பழங்குடியின மக்களுக்கு நடந்த ஒரு விஷயமாக இருக்கட்டும், இது எல்லாமே மிகப்பெரிய ஒரு உதாரணம். அதாவது இது எல்லாத்தையுமே வந்துட்டு இவங்க பண்ணிக்கிட்டே இருக்கணும். அதை வந்துட்டு திமுக அதை வச்சு வந்துட்டு ஒரு திராவிட கட்சிகள் வந்துட்டு வாக்கு சேகரிக்கணும். அப்ப இங்க பிஜேபின்னு ஒண்ணு இருந்தாதான் அங்க திராவிட கட்சிகளால வந்துட்டு அந்த, ஏன்னா இவர்களுடைய ஓட்டு பாத்தீங்கன்னா கிட்ட கிட்ட ஒரு 1 கோடி வாக்குகள் இருக்கும். சிறுபான்மையினர் எல்லா இவர்களை இணைத்து பார்க்கணும் பார்த்தீங்கன்னா ஒரு 1 கோடி வாக்கு இருக்கும்.
கண்டிப்பா கண்டிப்பா.
அப்ப இவர்கள் எப்பொழுதுமே நம் பக்கமே இருக்க வேண்டும் என்றால் அங்க பிஜேபின்ற ஒண்ணு இருக்கணும். அப்ப இதுல இருந்தே தெரியலையா அப்ப யாரு யாருடைய பி டீம் அப்படின்றது?
பி டீம் இல்லைன்றீங்க, நாங்க ஒரே டீம் தான் அப்படின்றீங்க.
ஆமா, நாங்க ஒரே டீம் தான்.
சரி, இப்ப காங்கிரஸ் பெற்ற வெற்றி, இந்தியா கூட்டணி பெற்ற வெற்றி, நீங்க எந்த மாதிரியான பார்வை பாக்குறீங்க? அதாவது வந்து என்னன்னா 50 இடங்களை பெற்ற காங்கிரஸ் இன்றைக்கு 99 இடங்கள் பெற்றிருக்கு இந்தியா அளவில். அதனுடைய கூட்டணியும் வந்து பலமான கூட்டணி அமைஞ்சிருக்கு. அவங்க எப்படி இந்த மக்களுடைய பிரச்சனைகளை எப்படி சந்திப்பாங்கன்னு நீங்க பாக்குறீங்க?
அதாவது அடிப்படையில பாத்தீங்கன்னா காங்கிரஸ் அவர்கள் வந்துட்டு இன்னும் கூட ஒரு வெற்றி வாய்ப்பை வந்து இன்னும் அடைந்திருக்கலாம். அதாவது கர்நாடகாவில் பார்த்தீங்கன்னா குமாரசாமி கவுடா ஐயா அவர்கள்கிட்ட கூட இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் பேசியிருக்கலாம். அப்புறம் மம்தா பானர்ஜி அம்மையார் அவர்கள்கிட்ட கூட பேசி இன்னும் கொஞ்சம் சீட்டு, அந்த சீட்டு அப்படின்னு வரும்போது அதில் கொஞ்சம் காம்ப்ரமைஸ் பண்ணி இன்னும் கூட கொஞ்சம் எடுத்து கொண்டு போயிருந்தாங்கன்னா வெற்றி வாய்ப்பை இன்னும் அடைந்திருக்கலாம் என்பது எனது கூற்று. அப்படி இருக்கக்கூடிய பட்சத்துல இதுவும் அவர்களுக்கு ஒரு ஒரு நல்ல ஒரு வெற்றி தான். அதாவது அத்வானி ஐயா சொல்றாங்க, என்ன சொல்றாங்கன்னா வின்னர் கம் செகண்ட் அப்படின்றாங்க. ஒரு வெற்றி பெற்றவர்கள் இரண்டாவது இடத்திற்கு வருவார்கள் அப்படின்னு. அவர்கள் கூட இதே ஒரு சூழலை வந்து எதிர்நோக்கி இருந்தாங்க. ஒரு காலகட்டத்துல அவங்களும் இதே ஒரு சூழல்ல இருக்கும் பொழுது அப்ப அவர் சொன்ன ஒரு வார்த்தை தான் அது, வின்னர் கம் செகண்ட் அப்படின்னு சொல்லிட்டு. அப்படி பார்க்கும்போது அவர்களுக்கு இது ஒரு மகிழ்ச்சியான தருணமாக இருக்கும். பரவாயில்ல, வந்த உடனே பார்த்தீங்கன்னா அவர்கள் நீட்டு, இப்போ இந்த நீட்டு ஒரு ப்ராப்ளம் போயிட்டு இருக்கு, இதை முன்னெடுத்து நிறைய விஷயங்களை வந்து பண்ணிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அவர்களுடைய என்னென்ன ஊழல் பண்ணியிருக்காங்க, அதாவது பாரதிய ஜனதா கட்சிகள்ல வந்துட்டு என்னென்ன ஊழல் நடந்திருக்கு அப்படின்றத வந்து சிஏஜி ரிப்போர்ட் சொன்னதின் அடிப்படையில அதையும் வந்துட்டு ஒரு குற்றச்சாட்டா வச்சு அதையும் எடுத்துட்டு போயிட்டு இருக்காங்க. அதனால இன்னும் சிறப்பா பண்ணணும். அதாவது மத்தியில வந்துட்டு ஒரு காங்கிரஸாக இருக்கட்டும் இல்ல பிஜேபியாக இருக்கட்டும், காங்கிரஸ் எங்களது இனத்தின் துரோகி என்றால் பிஜேபி வந்து மனித குலத்தின் எதிரி. இதுதான் எங்களுடைய நிலைப்பாடு. மக்களுக்கு நல்லது செய்தால் யாராக இருந்தாலும் வரவேற்கத்தக்கதான்.
அதை ஏற்றுக்கொள்வார்கள்.
மக்களுக்கு நல்லது செய்யறதுக்காக தானே இங்க எல்லாருமே இருக்கும் அப்படின்ற பட்சத்துல அவர்கள் நல்ல விஷயங்களை பண்ணணும்.
சரி, தமிழ் தேசியம் பேசக்கூடிய நாம் தமிழர் கட்சி இன்றைக்கு புதிதாக மூன்றாம் முறையா வந்து மோடி தலைமையில வந்து ஈழத்தமிழர்களுக்கு வந்து விடிவு கிடைக்குமா? அந்த சிஏ ஆக்ட்ல இருந்து அவங்களுக்கு ஏதாவது ரிலாக்ஸேஷன் பண்ணதுக்கான போராட்டங்கள் நீங்க கையில் எடுப்பீங்களா?
அதாவது பாத்தீங்கன்னா அது மிகவும் ஒரு கண்டிக்கத்தக்க ஒரு விஷயம். அதற்கு எங்களது அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் நிச்சயமாக அதுக்கு ஒரு இதை வந்து ஒரு அடுத்த கட்ட நகர்விற்கு கொண்டு போவார், கட்டாயமாக எடுத்து கொண்டு போவார். அவங்களுக்கு நியாயம் பெற்று தரணும் இல்லைங்களா? அதற்காக கண்டிப்பா அதற்கான முன்னேற்பாடுகள் கட்டாயமாக செய்யப்படும்.
2026 சீமான் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் ஆவாரா? அவருடைய கனவு பலிக்குமா?
கட்டாயமாக, அதில் எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. கட்டாயமாக வெல்வார். அதாவது நாம் தமிழர் கட்சி என்பது மண்ணுக்கும் மக்களுக்குமான அரசியலை தான் முன்னோக்கி எடுத்துட்டு போயிட்டு இருக்கோம். என் மக்களுக்கான ஒரு தூய்மையான குடிநீர், நஞ்சில்லா உணவு, கனிம வளங்கள், மலை வளங்கள் எல்லாமே பாதுகாத்து கொடுக்கணும். அடுத்து வரக்கூடிய தலைமுறைக்கு அவங்களுக்கான வாழ்வாதாரத்தை ஒரு இயற்கையான சூழலை உருவாக்கி கொடுக்கணும். அனைத்து உயிருக்குமான ஒரு அரசியல், இதை தான் முன்னோக்கி முன்னெடுத்து கொண்டு சென்று கொண்டிருக்கிறோம். அப்படி இருக்கக்கூடிய பட்சத்தில் நல்லது என்னைக்காவதும் சக்சஸ் ஆகும் இல்லைங்களா?
கண்டிப்பா,
நல்லது வென்றே தீரும்.
நிச்சயமா.
ஆமா
நாம் தமிழர் கட்சியில வந்து அதிகப்படியான மகளிர் வந்து அந்த கட்சியில வந்து இணையறாங்களா?
ஆமா.
எந்த வகையான மகளிர், எந்த கல்லூரி மாணவர்கள் இணையறாங்களா, இல்ல பொதுவா வந்து குடும்ப பெண்கள் வந்து அதிகமா முக்கியத்துவம் தராங்களா?
இல்ல, அதாவது குடும்ப பெண்களாக இருக்கட்டும் இல்ல கல்லூரி பெண்களாக இருக்கட்டும், அனைவருக்கு மத்தியிலுமே ஒரு விழிப்புணர்வு வந்திருக்கு. எல்லாருமே இப்ப வந்து இணையறாங்க. ஏன்னா எங்களது கட்சியில பாத்தீங்கன்னா பெண்களுக்கான ஒரு சம உரிமையும் சம உரிமை வழங்கப்படுது, பாதுகாப்பு அனைத்துமே ஒரு அங்கீகரிக்கப்படுறதுனால பெண்கள் வந்து பாத்தீங்கன்னா மிகப்பெரிய அளவுல நாம் தமிழர் கட்சி நோக்கி வந்துட்டு இருக்கிறாங்க.
திமுக 3 ஆண்டு காலம் ஆட்சி நிறைவு செய்து 4வது ஆண்டு காலம் வந்து அடியெடுத்து வைத்திருக்கார்கள். தேர்தலை சந்தித்து வெற்றியும் பெற்றிருக்கிறார்கள். மக்களுக்கு அவர்கள் என்ன செய்தார்கள், என்ன செய்யவில்லை?
என்ன செய்தார்கள் என்ன செய்யவில்லை என்பது மக்கள் இதற்கு முன் நடந்த போராட்டங்களை பார்க்கும் பொழுதே உங்களுக்கு தெரியும். ஆசிரியர்கள் போராட்டமாக இருக்கட்டும், இல்ல போக்குவரத்து ஊழியர்கள் போராட்டமாக இருக்கட்டும், அப்போ இத்தனை போராட்டங்கள் இங்க நடந்துகிட்டே இருக்கு அப்படின்னா அப்போ இவர்கள் எந்த மாதிரியான ஒரு ஆட்சியை கொடுத்திருக்காங்க அப்படின்றது நம்மளாலேயே அதை கண் முன்னாடி பார்க்க முடியும் இல்லைங்களா?
ஏன்னா அவன் மகளிருக்கு நிறைய ஒரு, அதாவது என்னன்னா பேருந்துல வந்து இலவச பயணங்கள், அப்புறம் வந்து உரிமை தொகை, மகளிருக்கான உரிமை தொகை கொடுத்துருக்காங்க.
ஆமா,
கல்லூரி மாணவிகளுக்கான அந்த 1000 ரூபாய், அந்த அதுக்கான +2 முடித்த மாணவர்களுக்கு சரி, உயர்கல்வி இதுக்கு சரி, நிறைய திட்டங்கள் பெண்களுக்காக அவங்க முக்கியத்துவம் கொடுத்துருக்காங்களே.
பெண்களுக்கு 1000 ரூபாய் கொடுக்கறது வந்து அது எந்த வித ஒரு 1000 ரூபாயை வைத்து ஒரு குடும்பத்தை நடத்திவிட முடியும் என்பதை இவர்கள் எதை வைத்து தீர்மானிச்சாங்கன்னு எங்களுக்கு தெரியல.
குடும்பத்தை நடத்துவதற்கு தரவில்லை, அவர்களுக்கு ஏதாவது ஒரு பயனுள்ளதா இருக்கும். இப்போ ஒரு மாசத்துக்கு வந்து ஒரு பால் பாக்கெட் வாங்குறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது ஒரு 800 ரூபாய் மிச்சம் தானே.
அதை நீங்க அப்படி எடுத்துட்டு போக கூடாது இல்லைங்க ஐயா. அதாவது நீங்க அவர்களுக்கான ஒரு வேலை வாய்ப்பு இல்ல, நீங்க அதை அப்படி பார்க்க கூடாது.
ஏதாவது ஒரு செலவினத்தை குறைக்குது இல்ல,
அவர்களுக்கான ஒரு வேலை வாய்ப்பு, அதாவது நிலம் வளம் சார்ந்த ஒரு வேலை வாய்ப்பாக இருக்கட்டும். இப்போ 100 நாள் வேலையெல்லாம் இருக்கு இல்லைங்களா? அப்ப 100 நாள் வேலை திட்டமும் அது போல ஒன்றுதான் இல்லைங்களா? அப்ப அந்த 100 நாள் வேலை திட்டத்தை வந்து நீங்க இன்னும் வந்து சிறப்பா செயல்படுத்தலாம் இல்லையா? அப்போ விவசாய நிலங்களை வந்துட்டு விரிவுபடுத்தலாம். அப்போ விவசாய நிலங்களை விரிவுபடுத்தும் போது அங்க இருக்கக்கூடிய ஒரு தனி முதலாளிகள் என்ன பண்ணுவாங்கன்னா 100 நாள் வேலையில இருக்கிறவங்களை இவங்களையும் வந்துட்டு ஒரு அங்க ஒரு பகுதி நேர வேலை வாய்ப்பு, ஒரு வேலைக்காக அங்கேயும் போய் வேலை செய்யலாம். இங்க அரசாங்கம் ஒதுக்கக்கூடிய ஒரு நேரங்கள்ல இங்கேயும் வந்து வேலை செய்யலாம். இப்போ இங்கேயும் ஒரு ஊதியம் கிடைக்கும், அங்கேயும் ஒரு ஊதியம் கிடைக்கும். அப்போ குறைந்தபட்சம் ஒரு 700 800 ரூபா வரைக்கும் ஒரு நாளைக்கு அவங்க எடுத்துட்டு போவாங்க. அப்ப அதுவே பாத்தீங்கன்னா மாதம் ஒரு 25,000 வருது இல்லைங்களா? நீங்க அப்படி ஒரு ஒரு வாழ்வாதாரத்தை தானே நீங்க அவங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கணும். மாசம் வந்து 1000 ரூபாய் வந்துட்டு ஒரு உதவித்தொகையா இருக்கும் அப்படின்றத நீங்க எப்படி ஒரு கொண்டு வரீங்கன்றது எங்களுக்கு தெரியல.
ஏதாவது ஒரு செலவினத்தை குறைக்கும் தொகையாக தான் இருக்கும்.
நீங்க இது மாதிரி பண்ணுங்களேன், ஏன் அப்படி கையேந்த வைக்கிறீங்க?
சரி, அப்ப வந்து இலவச பேருந்து நீங்க வரவேற்கிறீங்களா இல்லையா?
ஒரு நாளைக்கு எவ்வளவு வருது? நீங்க மாதம் 1000 ரூபாய் அப்படின்னா ஒரு நாளைக்கு எவ்வளவு வருது? 3 ரூபாய் 4 ரூபாய் வருதுங்களா? அவ்வளவுதானே வரும் உங்களுக்கு இலவச பேருந்து.
இலவச பேருந்து.
அந்த இலவச பேருந்து அவங்க கொடுத்துட்டு பெண்கள் வந்து அதனால எந்த அளவுக்கு கீழ்த்தனமாக நடத்தப்பட்டார்கள் என்பதற்கு நிறைய காணொளிகளை சாட்சியாக இருக்குது இல்லைங்களா?
ஆமா, ஒரு மிக முக்கிய ஒரு அமைச்சர் கூட சொல்லியிருந்தாரு இல்லையா, ஓசி. அப்போ நீங்க இலவசங்களையும் அறிவித்து விட்டு இப்படி போன்ற வார்த்தைகளால வந்துட்டு அது கொச்சப்படுத்துற மாதிரி இல்லைங்களா? அப்ப இப்படியெல்லாம் நீங்க பேசக்கூடாது. அப்ப எதற்காக அந்த இலவசங்கள்? இலவசங்கள் எங்களுக்கு வேண்டாம், எங்களுக்கு தேவையான ஒரு வாழ்வாதாரத்தை ஏற்படுத்தி கொடுங்க.
கல்வியில நல்ல ஒரு முன்னேற்றத்தை கண்டிருக்கு திமுக. முதல்வன் அந்த திட்டத்துல வந்து மாணவர்கள் வந்து நிறைய பேர் வந்து பயிற்சி பெற்று நேற்றைய முந்தின தினம் கூட நீங்க பத்திரிகை நிறைய பார்த்துருக்கலாம். லண்டன் செல்லக்கூடிய அளவுக்கு வந்து மாணவர்களை தயார் பண்ணி திறன் ஆய்வுக்காக ஒரு அரசாங்கம் எடுத்திருக்கு. அதே போல வந்து பெண்களுக்கான வந்து முதல் முறையா இந்தியாவிலேயே வந்து கருத்தரிப்பு மையம்னு சொல்லிட்டு இதெல்லாம் ஒரு நல்ல திட்டம் தானே. இன்னைக்கு வந்து எல்லாமே வந்து தனியார் துறையிலிருந்து பல லட்சம் ரூபாய் கொள்ளையடிக்கக்கூடிய அந்த மருத்துவத்துறையும் இன்னைக்கு ஒரு மாறுதலா தானே கொண்டு வந்திருக்காங்க.
பெண்களுக்கு
பெண்கள் கருத்தரிப்பு மையம் சொல்லிட்டு எழும்பூர்ல வந்து ஆரம்பிச்சிருக்காங்களே, அதெல்லாம் வரவேற்கலாம்ல.
இல்ல, நீங்க வந்து மேலோட்டமான விஷயங்களை பாக்குறீங்க. பெண்கள் கருத்தரிப்பு மையம்ன்றது எதுக்காக முதல்ல உருவாகுது, நீங்க அதை பார்க்கணும் இல்லைங்களா? அப்போ அடிப்படையில உணவு நஞ்சாயிடுச்சு, குடிக்கிற தண்ணி சுத்தமான குடிநீர் இல்லை, எவ்வளோ பெரிய ஃபேக்டரிஸ் எல்லாமே, நிலத்தடி நீர் வந்து மாசாகுது, நிலத்தடி நீர் மாசாகுது, ஆற்றுல அதனால ஆத்து நீர் மாசாகுது. அப்ப அதை சுத்தி இருக்கக்கூடிய குடிநீர் தேவைகளுக்கு போகக்கூடிய குடிநீர் விஷமாகுது இல்லைங்களா? எதற்காக வந்து கருத்தரிப்பு மையங்கள் இவ்வளவு உருவாகி இருக்கு?
சரி, இப்ப நாம் தமிழர் கட்சி நாளைக்கே ஆட்சிக்கு வந்துச்சுன்னா எல்லாமே சரி பண்ணிடுவீங்க.
இதற்கு முன்பு அப்படி இல்லை இல்லைங்களா? இதற்காக அதுதானே எங்களுடைய கொள்கையே.
மாசற்ற அந்த நீரெல்லாம் தூய்மை ஆக்கிடுவீங்க.
அதாவது நீங்க உடனே நடக்குமா அப்படின்னா உடனே நடக்காது இல்லையா? It will take some time, அதுக்குன்னு கொஞ்சம் நாள் எடுக்கும் இல்லைங்களா? ஆமா, எங்களுடைய முதல் வேலையே அதுதான், நஞ்சில்லா உணவு, சுத்த குடி.
இந்த திட்டம் வந்து நீங்க வரவேற்கீங்களா இல்லையா? ஒரு ஏழை அதாவது ஒரு ஏழை குடும்பத்தை சார்ந்த ஒரு பெண், அந்த பெண் வந்து குழந்தை பாக்கியம் என்பது வந்து பெரிய விஷயம். அதை வந்து ஒரு அரசாங்கம் எடுத்துட்டு வராங்க அந்த திட்டத்தை, அது வரவேற்கலாம்ல. Nam Tamil கட்சி நல்லது செய்தால் வரவேற்பீங்கன்னு சொல்லுவீங்களே.
இல்ல, அதாவதுங்க ஐயா, நல்லது யார் செஞ்சாலுமே வரவேற்கக்கூடிய ஒண்ணுதான், சரிங்களா?
ம்
அதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது.
ம்
ஆனா இந்த பிரச்சனைக்கான அடிப்படை காரணம் எங்க இருக்கு, என்னவா இருக்கு அப்படின்றத நம்ம பார்த்து அதை முதல்ல அடிப்படையில சரி செய்யணுமோ ஒழிஞ்சு, நீங்க மேல்மட்டத்துல இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு, அதாவது பிரச்சனை அந்த இந்த மாதிரியான மேலோட்டமா இருக்கிற பிரச்சனைகளுக்கு அடிப்படையாக இருக்கிறதே இவர்களுடைய ஆட்சியினால் ஏற்படக்கூடிய பின்விளைவு தானே.
ம் ம் ம்
நீங்க அதை சரி செய்யணும் இல்லைங்களா?
ம்
அதை விட்டுட்டு இதை மட்டுமே பண்றது வந்துட்டு, அதாவது இப்ப இருக்க கால சூழ்நிலையில இந்த மாதிரி ஒரு சில இந்த விஷயங்களை பண்றது வந்து வரவேற்கக்கூடிய விஷயங்கள் தான்.
ம்
ஆனா இது எதற்காக, இதற்கு காரணம் என்ன, ஏன் இந்த மாதிரியான ஒரு, ஆமா, கள ஆய்வு செய்யணும்.
ம் அதை வந்து கள ஆய்வு செய்யணும்னு சொல்றீங்க.
கள ஆய்வு செஞ்சு அதுக்கான அடிப்படை தீர்வு என்னன்றதை பண்ணணும் இல்லைங்களா?
நிச்சயமாக 2026 தமிழகத்தை ஆளப்போவது சீமான் என்ற ஆணித்தரமாக வந்து நீங்க வந்து கருத்தை பதிவு பண்ணியிருக்கீங்க. உண்மையில வந்து ஒவ்வொரு வாக்குகளும் வந்து அவருக்கு விழக்கூடிய அந்த 8% மேலான வாக்கு பதிவு என்பது வந்து உண்மையிலே வந்து பணத்துக்காகவும் இல்லை வேற எதற்காகவும் எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் மக்கள் வாக்களித்து இருக்கிறார்கள். அந்த கட்சி அங்கீகாரம் பெற்றிருப்பது எங்களுக்கெல்லாம் பெருமை. Nam Tamil சார்பில் அந்த கட்சிக்கு நாங்கள் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி.
மிக்க நன்றிங்க ஐயா.